அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான கொத்தமல்லியை வச்சு ஒரு புதுவிதமான ஒரு பொங்கல் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பொங்கலோட வந்து நம்ம வெள்ளை சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பொங்கல் எப்படி செய்யலாங்கிறத வாங்க நம்ம முழு வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் சட்னி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு வீடியோவில் பார்ப்போம். இந்த பொங்கல் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம கொஞ்சம் மசாலா அரைச்சிக்கிடுவோம். ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி தழை கொஞ்சமாக எடுத்துக்கிடுவோம். 2 பச்சை மிளகா, ஒரு விரல் துண்டு அளவுக்கு இஞ்சி வச்சுக்கிடுவோம். இஞ்சி வச்சுட்டு அது கூடவே கொஞ்சோன்னு ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். தண்ணி ஊற்றி குக்கர்லேயே நம்ம வறுத்து விட்டுக்குருவோம். நான் வந்து ஒரு அரை வீசம்படியில் பாதி எடுத்திருக்கேன். இதில் 1 அரிசி எடுத்திருக்கேன். இதில் பாதி பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை நம்ம லேசாக வறுத்து விட்டுக்குருவோம். அடுப்பு மீடியமாக வச்சுட்டு வாசனை வர அளவுக்கு வறுத்து விட்டுக்குருவோம். வறுத்துட்டு பொங்கல் செஞ்சோம்னா டேஸ்ட் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு நல்லா வறுத்து மணம் வந்துருச்சு. போதும். நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஆறட்டும். ஆறினோன்னு நம்ம அரிசியோடு சேர்த்து களைஞ்சிட்டு வந்து நம்ம பொங்கலை வந்து வேக வச்சுக்கலாம். அரிசி வந்து நான் வந்து சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நல்ல டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைனாலும் நீங்கள் பச்சரிசி எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கிறங்க, நல்லாயிருக்கும். ஆனால் பொங்கலுக்கு சீரக சம்பா அரிசியில் செஞ்சோம்னா டேஸ்ட் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். வீசம்படியில் ஒரு வீசம்படி ஃபுல்லாக அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதோட சேர்த்து களைஞ்சிட்டு வந்துடுவோம். அரிசி நல்லா 2-3 தண்ணி விட்டு அரிசியும் பருப்பையும் நல்லா கழுகிட்டு வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்ச விழுதை வந்து அது கூட சேர்த்துக்குருவோம். அரிசி எதில் அளந்தோமோ அதில் வந்து பொங்கலுக்கு வந்து நம்ம 1க்கு 3ன்ற கணக்கு பருப்போடு சேர்த்தோம்னா நம்ம 4.5 தண்ணி ஊற்றணும். பருப்பு வந்து அரை கிளாஸு 4.5 தண்ணி ஊற்றிக்கிடுவோம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ நம்ம அப்படியே மூடி போட்டு விட்டு ஒரு விசில் ஹை ஸ்பீடு வச்சுட்டு ஒரு 4 விசில் ஸ்லோவில் வச்சு பொங்கல் வெந்தோடனே நம்ம தாளிக்கலாம். 5 விசில் விட்டாச்சு. ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் பொறுத்து திறந்து பார்க்கலாம். விசில் மொத்தம் போயாச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நம்ம ஊற்றின தண்ணி கரெக்டாக வந்துருச்சு. ஒரு கரண்டியை வச்சு நம்ம அப்படியே மசிச்சு விட்டோம்னாக்கா நம்மளுக்கு பொங்கல் நல்லா குழஞ்சிவாய் வந்துடும். இப்போ நம்ம அப்படியே ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ரொம்ப அருமையாக வெந்து வந்துருச்சு. நம்மளுக்கு தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். பொங்கலுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கிடுவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லாவே ஊற்றி செய்யுங்க, பொங்கல் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
எண்ணெய் வேணுன்னா கூட நீங்கள் நெய் கூட சேர்த்து கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து கலக்கிக்கிறலாம். இப்போ நம்ம இது கூடவே எண்ணெய் சுட்ட உடனே ஒரு அரை ஸ்பூனு மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன். நம்ம அதை சேர்த்துக்கிருவோம். நல்லா பொரியட்டும். மிளகு சீரகம் நம்மளுக்கு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு 5 முந்திரி பருப்பை உடச்சி வச்சுருக்கேன். இந்த முந்திரி பருப்பை நம்ம அது கூட சேர்த்துக்கிறோம். அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் அரிஞ்சு வச்சுருக்கேன். அந்த இஞ்சியும் அது கூடவே நம்ம சேர்த்துக்கிறலாம். அது கூடவே ஒரு ஆறுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். எல்லாம் நல்லா பொரிஞ்சோடனே நம்ம பொங்கலில் சேர்த்து விட்ருவோம். அவ்வளோதான், நம்மளுக்கு கம கமன்னு வாசனை ஒரு kothamalli pongal ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் முந்திரி பருப்பு செவந்தோன்னே ஊற்றிக்கிறோம். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு காலையில் ஒரு அருமையான ஒரு கம கமன்னு வாசனை ஒரு kothamalli pongal ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய பொங்கல் கம கமன்னு வாசனையாக ஒரு kothamalli pongal ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோரும் அம்மா வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.